வானம் இடிந்து விழுந்தாலும், கடல் பொங்கி நிலத்தை விழுங்கினாலும் நாம் பயப்படாமல் நிற்க முடியுமா? வான் நின்று இடிக்கிலன், மாகடல் பொங்கிலன். இந்த ஒரு வரி மனித குலம் எதிர்கொள்ளும் மிக ஆழமான அடிப்படை பயங்களை தொட்டு காட்டுகிறது. வானத்தில் இடி விழுவது, கடலில் அலைகள் சீறிப் பொங்குவது, காட்டுத்தீ எரிப்பது, புயல் காற்று புரட்டிப் போடுவது, இவையெல்லாம் நம்மைச் சுற்றி நடக்கும்போது நமக்குள்ளே ஒரு சின்ன அசைவு கூட இல்லாம எப்படி அமைதியா இருக்க முடியும்? திருமூலர் சொல்கிறார், முடியும். நாம் நம்மோட நாதனோட, நம்மோட ஆழமான உள்நிலையோடு, இறை சக்தியோடு ஒன்னா இருக்கணும். இந்த ஒன்றி என்ற வார்த்தையில்தான் அனைத்து ரகசியங்களும் அடங்கியிருக்கிறது. பகுதி 1, பயம். நாம் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதை பார்த்தாலும் பயம்தான் முதல்ல உள்ளே வருகிறது. செய்தித்தாள்களில் பேரழிவுகளை படிக்கும்போதும் ஒரு விதமான மன அழுத்தமும் எதிர்காலத்தை பற்றிய நிச்சயமற்ற தன்மையும் நம்மை ஆட்கொள்வது சகஜம்தான். இந்த பயத்தை வெறும் பாசிட்டிவ் திங்கிங் என்று மேலோட்டமா சொல்லி கடந்து போக முடியாது. நமக்கு வேண்டும் ஒரு திடமான ஆயுதம், எந்த புயலையும் தாங்கக்கூடிய ஒரு உள்பலம். அந்த டூல் தான் திருமந்திரம். இது மேலோட்டமான பயத்தை நீக்க மட்டுமல்ல, பயத்தின் ஆணிவேரையே பிடுங்கி எறியும் சக்தி கொண்டது. பகுதி 2, தீர்வு என்ன? திருமூலர் நமக்கு கொடுத்திருக்கும் அந்த மந்திரம், அந்த தீர்வு திருமந்திரம் 2850 இருக்கிறது. வான் நின்று இடிக்கிலன், மாகடல் பொங்கிலன், கான் நின்ற செந்திக் கலந்துடன் வேகிலன், தான் ஒன்றி மாருதம் சண்டம் அடிக்கிலன், நான் ஒன்றி நாடனை நாடுவேன் நானே. இந்த 4 வரிகளை வார்த்தை வார்த்தையா உடைச்சு பார்த்தால் ஒரு சிம்பிளான ஆனா ஆழமான லாஜிக் வரும். இது ஒரு வாழ்வியல் சூத்திரம். வான் நின்று இடிக்கிலன். வானம் இடிந்து விழுந்தாலும் சரி, மின்னல் தாக்கி பேரழிவுகள் வந்தாலும் சரி, எதிர்பாராத ஆபத்துகள். மாகடல் பொங்கிலன், பெரிய கடல்கள் கொந்தளித்து சுனாமி அலைகள் போல சீறிப் பாய்ந்தாலும் சரி, கட்டுப்பாடற்ற உணர்ச்சிக் குழப்பங்கள். கான் நின்ற செந்திக் கலந்துடன் வேகிலன், காடுகளில் பற்றி எரியும் தீ அனைத்தையும் எரித்துச் சாம்பலாக்கினாலும் சரி, அழிவுகரமான கோபம், தீவிரமான சவால்கள். தான் ஒன்றி மாருதம் சண்டம் அடிக்கிலன், புயல் காற்று சண்டமாருதம் போல பயங்கரமாக வீசி எல்லாவற்றையும் புரட்டிப் போட்டாலும் சரி, வாழ்க்கையை தலைகீழாக்கும் மாற்றங்கள். இந்த 4 புற அழிவுகளும் உலகையே உலுக்கினாலும் என் உள்நிலை அசையாது என்கிறார் திருமூலர். ரகசியம் அடுத்த வரியில், நான் ஒன்றி நாடனை நாடுவேன் நானே. நான் என் இறைவனோடு, என் ஆழமான உள்நிலையோடு, என் உண்மை சுபாவத்தோடு ஒன்றிப்போய் அதையே நாடி நிற்பேன்.
சைவ சித்தாந்தத்தின்படி இந்த ஒன்றிணைவு யோக நிலை ஒரு யோகியை புற உலக அழிவுகளிலிருந்து பாதுகாக்கும் ஒரு கவசமாகச் செயல்படுகிறது. பகுதி 3. ஒன்னாயிருக்கிறது எப்படி? இங்கே ஒன்றி என்ற வார்த்தை இறை சக்தியுடன் இரண்டரக் கலப்பதை குறிக்கிறது. நாம் நம்ம நாதனோட ஐக்கியமாகிவிட வேண்டும். இந்த ஆழமான அனுபவத்தின் முதல் படியை ஒரு தினசரி பயிற்சி மூலம் நாம் தொடங்க முடியும். 1. மூச்சு பயிற்சி 4-7-8 ரிதம். 4 வினாடிகள் மூச்சை உள்ளிழுத்து, 7 வினாடிகள் மூச்சை உள்ளே நிறுத்தி, 8 வினாடிகள் மெதுவாக வெளியே விட வேண்டும். இந்த முறை நம் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி மன அழுத்த ஹார்மோன்களான கார்டிசால் உற்பத்தியை குறைக்கும். 2. ஒரு ஒலி மந்திரம் நமசிவாய என்று உள்ளுக்குள்ளே ஒரு நிமிடம் உச்சரிப்பு. நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரம் ஒலி அதிர்வுகளின் மூலம் ஆன்மாவை ஒருமுகப்படுத்தும் சக்தி கொண்டது. இது மனதை அமைதிப்படுத்தி உயரிய தியான நிலைக்கு அடைய உதவும். நமசிவாய் என்பது சிவபெருமானை குறிப்பதுடன் பஞ்சபூதங்களையும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் குறிக்கிறது. 3. ஒரு உறுதியான நினைவு. இது நிலைமை இல்லை, இது ஒரு நிலை. நிலைமை மாறும், ஆனால் நிலை நான் மாற்றிக்கொள்வேன். நிலைமை என்பது வெளிப்புறச் சூழ்நிலைகள், அவை மாறக்கூடியவை. நிலை என்பது உங்கள் உள்நிலை, உங்கள் ஆழ்மன அமைதி. அந்த உள்நிலை மாறாது, அதை நீங்கள்தான் தேர்ந்தெடுக்கிறீர்கள். இந்த வாக்கியத்தை மீண்டும் மீண்டும் உள்ளுக்குள்ளே சொல்லும்போது வெளிப்புறச் சவால்கள் உங்களை அசைக்க முடியாத ஒரு உள்பலத்தை நீங்கள் உணர்வீர்கள். பகுதி 4. யதார்த்த உதாரணம். இது வெறும் தத்துவம் இல்லை, இது அனுபவ உண்மை. மலைப்பிரதேசத்தில் திடீரென மண் சரிவு ஏற்பட்டு பேருந்து நகரவே முடியவில்லை என்று வைத்துக் கொள்வோம். பயத்தில் எல்லோரும் நிற்கிறார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த திருமந்திரம் ஓத ஆரம்பிக்கிறீர்கள். உங்கள் உள்ளுக்குள்ளே நான் ஒன்றி நாடனை நாடுவேன் நானே என்று திரும்ப திரும்பச் சொல்ல ஆரம்பிக்கிறீர்கள். அதே சமயம் அருகில் இருப்பவருக்கு 4, 7, 8 மூச்சுப் பயிற்சியை மெதுவா சொல்லிக் கொடுக்கிறீர்கள். ஒரு 5 நிமிடம் கழித்து அவரது மூச்சு நிம்மதியாகிறது, உடல் படபடப்பு குறைகிறது. நமக்குள்ளே ஒரு ஸ்திரத்தன்மை, ஸ்டில்னஸ் வந்ததும் வெளியே என்ன நடந்தாலும் அது நம்மை தொடாது என்பதற்கு இது ஒரு உதாரணம். பகுதி 5. தத்துவம் எளிமையாக்கப்பட்டது. பண்டைய சைவ சித்தாந்தம் சொல்கிறது, இந்த உலகம் ஒரு திரையிடல், ப்ரொஜெக்ஷன் போல. நாம் நம்முடைய மனதின் சாளரத்தை நான் ஒன்றி இருக்கேன் என்று அமைத்தால் புயல் வந்தாலும் அது நம்மை ஒரு திரைக்காட்சியாக, ஸ்கிரீன் சேவர் மாற்றும்.
அறிவியல் ரீதியாக பார்த்தால், நாம் மன அழுத்தத்தில் இருக்கும்போது நம் மூளையின் முன்மண்டல புறணி, ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ் பாதிக்கப்படுகிறது. மன அழுத்த ஹார்மோனான கார்டிசால் அதிகமாக சுரக்கிறது. ஆனால் நாம் தியானம், மூச்சு பயிற்சி போன்றவற்றால் இந்த ஒன்றி நிலையில் இருக்கும்போது கார்டிசால் அளவு குறைகிறது. இது MRI ஸ்கேன்ல நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த திருமந்திரம் நம் உடலையும் மனதையும் ஒரே நேரத்தில் சமநிலைப்படுத்தும் ஒரு அற்புதமான அறிவியல். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்த ஒரு எளிமையான 90 வினாடி செயல் திட்டம் இருக்கிறது. 1. காலையில கண்மூடி 30 வினாடி உங்க சுவாசத்தை மட்டும் கவனியுங்கள். 2. அடுத்த 30 வினாடி மூச்சு 4 7 8 ரிதம் மெதுவா ஆழமா மூச்சு பயிற்சி செய்யுங்கள். 3. கடைசி 30 வினாடி வான் நின்று இடிக்கிலன் என்று ஒரு முறை மனசுக்குள்ளே சொல்லுங்கள். இந்த திருமந்திரத்தை மனசுக்குள்ளே உச்சரித்து அதன் பொருளை உள்வாங்குங்கள். மொத்தம் 90 வினாடி. ஒரு வாரம் இதை விடாம செய்யுங்கள். உங்க மூளை புதிய நரம்பு பாதைகளை உருவாக்கும், நியூரோபிளாஸ்டிசிட்டி. இது உங்க மன அழுத்தத்தை குறைத்து அமைதியையும் உள்பலத்தையும் அதிகரிக்கும். திருமந்திரம் ஒரு பாதுகாப்பு நெறிமுறை, செக்யூரிட்டி புரோட்டோகால போல. உங்க உள்நிலை உறுதியா இறைவனுடன் ஒன்றியிருந்தால் எந்த வெளிப்புற அச்சுறுத்தலும் உங்களை ஊடுருவ முடியாது. இது யோகாவின் 4ஆம் படி, ஞானம். வானம் இடிக்கலாம், கடல் பொங்கலாம், காட்டுத்தீ எரியலாம், புயல் வீசலாம். ஆனா நாம் நம்ம நாதனோட, நம்ம ஆழமான உள்நிலையோடு, இறை சக்தியோடு ஒன்னா இருந்தால் அந்த அலைகள் நம்மை அசைக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பயன் இருந்தால் கருத்தில் காமெண்ட் நான் ஒன்றி இருக்கேன் என்று தட்டச்சு செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயம் இருந்தால் அவங்க கூட பகுத்து அளியுங்கள், ஷேர். இந்த ஞானம் அவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கும்.